நமோ நாராயண நமக, நாராயண நமக. எல்லாம் சௌரியமா இருக்கீங்களா?
சௌக்கியமா இருக்கும் சாமி.
நான் வர்றதுனால ஏன் இந்த அடி அடிக்கிறீங்க?
எல்லாம் உங்க புண்ணியத்துல இருக்கும்.
கலகலன்னு இருக்கணும். சரி, பரவாயில்லை. ஆகிய நிலையில் அறிவோம் நம்ம நாராயண மக, நாராயண மக, நாராயண மக.
சின்னஞ்சிறு ஊராம் சிறுவையெல்லாம் பேராம் பொன்னழகி ஆத்தா மக்களை பொறுப்புடனே காத்தா சித்திரை திருவிழா எங்க ஆத்தாவுக்கு பெருவிழா சிரித்த முகமால் இருப்பாள் எங்கள் சிரமத்தெல்லாம் தீர்ப்பாள் என்று கூறி சிறுவயல் மண்ணின் மைந்தன் ரவிவர்மா அவர்கள் மேலும் மேலும் உயர வேண்டும் என்று கூறி அவருக்கு இந்த பூச்சாண்டு இந்த 200 ரூபாய் கொடுத்து மேலும் மேலும் இன்னும் மேடைக்கு ஏறி 2000 அல்ல 20,000 கூட அவருக்கு அன்பளிப்பாக மக்கள் கொடுப்பார்கள் என்று இந்த பொன்னழகியை வேண்டிக் கொண்டு வணங்குகிறேன்.
கலையை சேர்ந்த காமனன் அவர்கள் எனக்கு 200 ரூபாய் அன்பளிப்பும் கொடுத்து மலர் மாலையை பூமாலையாக எனக்கு போட்டு இந்த இடத்துல சிறப்பித்திருக்கின்றார்கள். அந்த அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றைக்கும் தன் குஞ்சு காக்கைக்கு பொன் குஞ்சு என்று சொல்வார்கள். என்னதான் இருந்தாலும் ஒரு நொண்டி பிள்ளையா இருந்தாலும் இது நம்மோட புள்ளடா, இது நம்ம ஊர் புள்ளடா, நான் பெத்த புள்ளடா அப்படின்னு என்றைக்குமே பெற்ற தந்தையும் பெற்ற தாயும் என்றைக்கும் பிள்ளைகளை விட்டுக் கொடுப்பதில்லை. அதுபோல என்னை இந்த மேடையிலே அரங்கேற்றம் பண்ண வேண்டும் என்று வர்த்தக சங்கத்தார்களுக்கு ஒரே உறுதியாக ஒரே முடிவாக நான் தான் வர வேண்டும் என்று எனக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். இந்த கலை பயனை எனக்கு கொடுத்து என்னை சிறப்பித்த இந்த வர்த்தக ஓனா சிறுவயல் வர்த்தக சங்கத்தார்களுக்கு எனது சிறந்தார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். தாய் கிராமம், தந்தை ஒரு பகுதி, தாய் கிராமம் இது. என தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகினாலே கண்டிப்பாக என் அன்பு உள்ளங்கள் கிராமத்தவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஓனா சிறுவயல் கிராமத்தவர்களுக்கு நன்றி. என்னடா அப்படியே போய்கிட்டு வந்துக்கிட்டு தெரியறானே, இவன் எங்கே போகிறான், பேக்க எடுத்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு தெரியறானே, என்ன வேலை பார்க்குறான், என்ன செய்கிறானே தெரியலேன்னு சில பேர்களுக்கு என்ன என்னதான் செய்கிறோமோ ரொம்ப பேர்களுக்கு தெரியலை. இப்போ யூடியூப் வெளியில் வந்த பிறகு தான் ஒரு சில பேர்களுக்கு நல்லா இருந்திருக்கு. அந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி. ஓனா சிறுவைய மேகநாதன் 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கிடந்த வணக்கம்.
திருவள்ளுவர் நகரை சேர்ந்த சீனா கணேசன் அவர்கள் எனக்கு 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அவர் வெளிநாட்டில் இருக்கார். அவர் தந்தையாகப்பட்டவர் அண்ணன் கணேசன் அவர்கள் எனக்கு அன்பளிப்பு கொடுத்து 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி கிடந்த வணக்கம்.
ஆர்.எம். அழகு அவர்கள் இங்கே நாரதராக நடிக்கும் அருமை சகோதரர் ரவிவர்மா அவர்களுக்கு 51 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
இவர் வந்து வேற யாரும் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். பேயம்பட்டி சுப்பையாசாரியோட சொந்த அக்கா பையன். பேயம்பட்டி சுப்பையாசாரிங்க சிறுவெல்ல அவர் பேர் போனவர். அவருடைய சொந்த அக்கா பையன் தான் இவர் ரவிவர்மா. எனக்குடைய சொந்த சித்தப்பா. திருவள்ளுவர் நகர்லாம் வசிக்கிறாரு. சொந்த வீடு இருக்கு. இவர் புதுக்கோட்டை சங்கத்துல இருக்கிறாரு. மிக அற்புதமான நாரத நடிகர் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களது திருவள்ளுவர் நகர் அணியின் சார்பாக இவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறோம்.
மாதவா கோழிக்கடை ஓனாச்சிவேல் அவர்கள் 201 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார் அருமை சகோதரர் ரவிவர்மா அவர்களுக்கு.
திருவள்ளுவர் நகரை சேர்ந்த எனது மகனும் அன்பு மாப்பிள்ளையும் எனக்கு பொன்னாடை போர்த்தி இந்த இடத்துல சிறப்பித்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக அந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ரொம்ப காலமாக இங்கே வந்து ஆத்தா வாசலுக்கு நான் வந்ததே கிடையாது. அம்மாவா எனக்கு அழைப்பு கொடுத்து நான் வந்திருக்கேன். இது உண்மையாக நடந்த விஷயம். ஆத்தால பொன்னழகியாக அழைப்பு கொடுத்து இந்த இடத்துல நான் வருவதற்கு அழைப்பு கொடுத்து தான் ஆத்தா கொடுத்து தான் நான் வந்திருக்கேன். அதிலும் வர்த்தக சங்கத்தார்களுக்கு மனசுக்குள்ளே புகுந்து என்னை அழைத்து வந்ததற்கு மனமார்ந்த நன்றி. அதிலும் லட்சுமி ஆடியார் அவர்களுக்கு நான் சார்பாக நன்றி. சொந்த பந்தங்கள்லாம் நிறையா வந்திருக்கீங்க. வடிவேல் அவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து இந்த இடத்துல பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி. சைந்தவி அவர்கள் 51 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அன்பு மாப்பிள்ளை வீரன் அவர்கள் 21 ரூபாய் பயன்பட்டியை சேர்ந்தவர்கள் அன்பளிப்பு கொடுத்திருக்கின்றார்கள். ஆமாம், அதிலும் ஏபிசிடி அழகப்புரன் அவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அதிலும் எனக்கு வீட்டுக்கு முதல்லையே வீட்டிலே வந்து கருப்பையண்ணன் அவர்கள் இங்கே கடை வச்சிருந்தாங்க. இப்போ கடை இல்லை. விபூதி பூசி எனக்கு அன்பளிப்பு கொடுத்து 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து 201 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்திருக்கின்றார் கருப்பையண்ணன் அவர்கள். அவர்களுக்கு எனது சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னுடைய பெரிய
அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்பு அண்ணாவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நமது திருவள்ளுவர் நகர் நண்பர் ரவிவர்மா அவர்களுக்கு கொடுக்கும் நன்கொடையை சைடில் கொண்டு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அவருடைய நடிப்பை பார்க்க நாம் ஆவலோடு இருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் ஊடால போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், மன்னிக்கவும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகினாலே இந்த இடத்துல அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அதிலும் அன்பு நண்பர் பந்தல் அந்த மாதிரி அலங்கார பொருள்கள்லாம் செய்யக்கூடிய சரவணன் அன்பு மாப்பிள்ளை அவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பாடல்களை பாட சொல்லியிருக்கின்றார்கள். கண்டிப்பாக பாடுகின்றேன். சத்தம் இல்லாமல் முதல்ல வந்திருக்கேன் மேடைக்கு. நான் ஆரம்பத்தில் பயந்துட்டேன், ஆக இப்போவே கலகம் ஏற்படுது நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அப்படின்னு நான் பயந்துட்டேன் ஆரம்பிச்சேன். கண்டிப்பாக இந்த இடத்திலே கலகம் ஏற்படுத்த வேண்டும் என்றால் அறிவோம் நமோ நாராயண மகன், நாராயண மகன், நாராயண மகன்.